வணக்கம். ஒரு முக்கியமான பதிவு. இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிறது வந்து மாசி மாதம். இந்த மாசி மாதத்தில் மக நட்சத்திரம் வருகின்ற பன்னிரெண்டாம் தேதி மார்ச் டுவெல்த்து வந்து வருது. இதுக்கு அடுத்த நாள் வந்து பௌர்ணமியாக வருது. இந்த பௌர்ணமி வரக்கூடிய மார்ச் தேர்ட்டீன்த்து பதிமூணும் மாசி மக நட்சத்திரம் வரக்கூடிய மார்ச் டுவெல்த்தும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டேஸ், ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இது ரெண்டும் ஏன் இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, மகாத்மியம்ன்ற ஒரு நூல் இருக்குது. இந்த நூலில் ஒரு முக்கிய குறிப்பு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நதிகளும் எல்லா நீர்நிலைகளிலும் மக்கள் வந்து நீராடுறாங்க. பொதுவாக ஒரு நதியில் வந்து நீராடினாலுமே தங்களுடைய பாவங்களை வந்து தொலையுன்றது வந்து ஒரு ஐதீகம். மாசி மகம் அந்த நாளன்று வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நதிகளும் வந்து கும்பகோணத்தில் உள்ள மாசி மக குளத்தில் வந்து மகாமக குளத்தில் மாசி மகத்தன்னைக்கு நீராடுறதாகவும் தன்னுடைய பாவத்தை போக்குறதாகவும் ஒரு ஐதீகம். எனவே அன்னைக்கு எப்படி நம்ம ஒரு கும்பாபிஷேகம் முடிஞ்ச உடனே அன்றைக்கு நம்மளால் போக முடியலன்னா ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாட்கள் வந்து அந்த கோயிலுக்கு வந்து நம்ம வந்து போவோம். என்ன காரணம்னா, அந்த நாற்பத்தெட்டு நாட்கள் கும்பாபிஷேகத்தினுடைய முதல் நாள் இருக்கக்கூடிய சக்தி, அந்த இறை சக்தி நமக்கு வந்து அருள் புரியுன்றது வந்து ஒரு ஐதீகம். அதே மாதிரி இந்த மார்ச் டுவெல்த் அண்ட் தேர்ட்டீன்த்து இந்த நதிகளில் நீர்நிலைகளை நீராடுறப்போ வந்துட்டு அந்த அன்னைக்கு வந்து எல்லா நதிகளும் தங்கள் பாவத்தை துளைத்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் என்பது ஐதீகம். அன்று நீராடினால் மகாலட்சுமியுடைய கடாட்சம் கிடைக்கும் என்பது வந்து இது வந்து மகாத்மியம் நூலில் வந்து குறிப்பிட்டிருக்குது. நான் வந்து வெளிநாட்டில் இருக்கிறேன். நான் வந்து என் வீட்டுக்கு பக்கத்தில் வந்து நதிகளோ நீர்நிலைகளோ இல்லை. நான் என்ன பண்ணுறது? நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நார்மலாக நீங்கள் குளிக்கக்கூடிய குளிக்கக்கூடிய பாத்ரூமில் போய் காலையில் ஆறு டு ஏழு இந்த டைம், இது ரொம்ப முக்கியமான டைம். இது வந்து மார்ச் டுவெல்த் வந்து உங்களுக்கு வந்து புதன்கிழமை வருது, புதன் ஓரையிலையும். மார்ச் தேர்ட்டீன்த் பௌர்ணமி வந்துட்டு உங்களுக்கு வியாழக்கிழமை குரு ஓரையிலும் வருது. இந்த ரெண்டு ஓரைகளில் காலையில் ஆறு டு ஏழு எந்திரிச்ச உடனே நீங்கள் முதல்ல வந்து குளிச்சிருங்க. குளிச்சுட்டு இம்மிடியட்டாக வந்து உங்கள் பூஜை ரூமில் இருக்கக்கூடிய ஒரு விளக்கு ஏற்றி அன்னைக்கு வந்து நீங்கள் சாமி கும்பிட்றது வந்து மிகப்பெரிய அருள் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கின்றது வந்து ஐதீகம். நீங்கள் செய்த பாவங்கள் வந்து துளையும்ன்றது வந்து இதுவும் வந்து ஒரு ஐதீகம்.
நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், காசி யாத்திரையினுடைய சீரியல் நம்ம அந்த பிளேலிஸ்டில் பார்த்தீங்கன்னா இருக்கும். அதில் இந்த கங்கா தீர்த்தம் வீட்டில் வந்து எடுத்துகிட்டு போய் வச்சுருக்கிறவங்க, காசி யாத்திரைக்கு போகிறவங்க, தீர்த்த யாத்திரைக்கு போகிறவங்க இந்த கங்கா தீர்த்தத்தை வந்து வீட்டில் வச்சிருந்து வச்சுருப்பாங்க. அது இல்லாமல் இப்போது சமீபத்தில் நடந்த மகா கும்ப மேளாவில் வந்துட்டு உங்களுக்கு ஏறத்தாழ அறுபத்தோரு கோடி பேர் நீராடி இருக்கிறாங்க. அவர்கள் எல்லாரும் வந்து குறைந்தபட்சம் ஒரு லிட்டர்லேருந்து அதிகபட்சம் ஐந்து லிட்டர் வரைக்கும் வந்துட்டு அந்த கங்கா நீரை வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிருக்கிறதுக்கு வந்து அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி நீர் கங்கா தீர்த்தம் உங்கள் வீட்டில் இருந்தால் நீங்கள் குளிக்கிறப்ப வந்து ஒரு சொம்பு நீரில் ஜஸ்ட் ஒரு ஸ்பூன் இந்த கங்கா தீர்த்தத்தை கலந்து நீங்கள் வந்து குளிக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். மகாலட்சுமியினுடைய அருள் பூர்ணமாக பரிபூர்ணமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு நீங்கள் செய்த நதி நதிகளில் நீர்நிலைகளில் நீராடிய ஒரு புண்ணியமும் உங்கள் பாவம் தொலைந்ததற்குண்டான ஒரு பலனும் வந்து உங்களுக்கு கிடைக்கும் என்பது ஐதீகம். நம்ம நேயர்கள் வந்து இதை வந்து மறக்காமல் பயன்படுத்திங்க. Thank you. நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.